எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள். மீண்டும் ஒரு முறை சொல்லலாமா? எத்தனை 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 இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. இமைக்குள் கண்கள் போல் என்னை காத்திட்ட தேவன், சிப்பிக்குள் முத்து போல் என்னை காத்திட்ட தேவன். இமைக்குள் கண்கள் போல் என்னை காத்த நல் தேவன், சிப்பிக்குள் முத்து போல் என்னை காத்த நல் தேவன். எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? ஆமென். எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சு ஆமென். அத்தனை அத்தனை கிருபைகள் என் இரண்டு கரம் கொட்டி பாடலாமா? எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிரு. மீண்டும் ஒரு முறை கரம் கொட்டி பாடலாமா? ஆமென். எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. கிருபை உணர்ந்து பாடலாமா? வியாதி என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கும் பொழுதும் கிருபை என்னை தாங்கினது. சோர்வு என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கும் பொழுதும் அவருடைய கிருபை என்னை தாங்கி வழி நடத்தி வந்திருக்கிறது. அந்த கிருபையை உணர்ந்தவர்களா, அந்த தயவை உணர்ந்தவர்களா கரம் கொட்டி பாடலாமா? வியாதி என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று, சோர்வு என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று. வியாதி என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று, சோர்வு என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று. சிறகின் மறைவில் என்னை காத்திட்ட தேவன், கருவில் சிசு போல் என்னை காத்திட்ட தேவன். சிறகின் மறைவில் என்னை காத்த நல் தேவன், கருவில் சிசு போல் என்னை காத்த நல் தேவன். கிருபை உணர்ந்து கரம் கொட்டி, எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள். சத்தமா சொல்லலாமா? ஆமென். எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிரு. மீண்டும் ஒரு முறை கிருபையை உணர்ந்து கரம் கொட்டி, எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. தோல்வி என்னும் இன்னல்கள் எத்தனை முறை என்னை வந்து தாக்கின பொழுதெல்லாம் வேதம் சொல்கிறது, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை கர்த்தர் வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன். தோல்வி வரும் பொழுதெல்லாம் என் தேவன் கிருபையாய் அந்த தோல்வியை எல்லாம் கர்த்தர் ஜெயமாய் மாற்றி என்னை இதுவரைக்கும் வழி நடத்தி வந்திருக்கிறாரே. அந்த கிருபையை உணர்ந்து பாடலாமா? தோல்வி என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று, பாவம் என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கி. சேர்ந்து பாடலாமா? தோல்வி என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று, பாவம் என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று. சிலுவை நிழலில் என்னை காத்திட்ட தேவன் தமக்குள் என்னையும் வைத்து காத்திட்ட தேவன். சிலுவை நிழலில் என்னை காத்தனல் தேவன் தமக்குள் என்னையும் வைத்து காத்தனல் தேவன். அவருடைய அன்பை உணர்ந்து எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கரம் கொட்டி சத்தமாய் கிருபையை உணர்ந்து எத்தனை எத்தனை இன்னல்கள், அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. எத்தனை எத்தனை என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. நம்பிக்கையோடு கரம் கொட்டி பாடலாமா? இதுவரைக்கும் என்னை பாதுகாத்த தேவன், இதுவரைக்கும் என் வாழ்க்கையில கிருபையா என்னை சூழ்ந்து கொண்டு என் வாழ்க்கையில பெரிதான காரியங்களை செய்த தேவன், அவர் இனியும் பெரிய காரியங்களை என் வாழ்க்கையில செய்வார். நம்பிக்கையோடு பாடலாமா? வேதம் சொல்லுகிறது, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். என் வாழ்க்கையில கிருபையின் தேவன் இனியும் பெரிய காரியங்களை செய்வார் என்கிற நம்பிக்கையோடு எல்லாரும் சேர்ந்து பாட போகிறோம். தோல்வி என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று, பாவம் என்னும் இன்னல் வந்து தாக்கிற்று, ஆனாலும் அவருடைய கிருபை என்னை விட்டு விலகவில்லை. நம்பிக்கையோடு பாடலாமா?
தோல்வி என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று, பாவம் என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று. தோல்வி என்னும் இன்னல் வந்து, சேர்ந்து கிருபையை உணர்ந்து பாடலாமா? சிலுவை நிழலில் என்னை காத்திட்ட தேவன் தமக்குள் என்னையும் வைத்து காத்திட்ட தேவன். சிலுவை நிழலில் என்னை காத்தனல் தேவன் தமக்குள் என்னையும் வைத்து கா. ஆவியில நிரம்பிரண்டு கரம் கொட்டி, எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள். ஆவியில நிரம்பி பாடலாமா? நான் ஆவியோடு பாடுவேன், கருத்தோடு பாடுவேன். கரம் கொட்டி எல்லாரும் சத்தமா. இமைக்குள் கண்கள் போல் என்னை காத்திட்ட தேவன், சிப்பிக்குள் முத்து போல் என்னை காத்திட்ட தேவன். இமைக்குள் கண்கள் போல் என்னை காத்த நல் தேவன், சிப்பிக்குள் முத்து போல் என்னை காத்த நல் தேவன். எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? கரம் காட்டி. எத்தனை எத்தனை, எல்லாரும் ஆவியில நிரம்பி சத்தத்தை உயர்த்தி கிருபையை உணர்ந்து பாடலாமா? ஆமென், ஹalleluya. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. அந்த கிருபையை உணர்ந்து, கரு கிருபையை உணர்ந்து அப்படியே கரம் உயர்த்தி சொல்லுவோமா சத்தமா? எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. எத்தனை இன்னல்கள், தேவை என்ற இன்னல்கள், பலவீனம் என்ற இன்னல்கள், நோய் என்ற இன்னல்கள், கடன் பாரம் என்ற இன்னல்கள், தோல்வி என்ற இன்னல்கள், வியாதி என்ற இன்னல்கள் வந்த பொழுதெல்லாம் கிருபையை தந்து நம்மை தாங்கி இருக்கிறாரே. அந்த கிருபையை உணர்ந்து சத்தமா, அப்பா உங்க கிருபைக்காக நன்றி ஆண்டவரே.
ஒன்றுமில்லா நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. ஒன்றுமில்லா நே எனக்கு உதவி செய்த கிருபை, எனக்கு உதவி செய்த கிருபை. அப்படியே ரெண்டு கரம் உயர்த்தி கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையை உணர்ந்து பாடலாம். கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை, உங்க கிருபைதான் என்னை. சத்தமாய் வாயை திறந்து சொல்லலாமா? கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல. மீண்டும் ஒரு முறை சொல்லுவோம், கிருபையே. ஹல்லேலூயா. கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே மாறாத நல்ல கிருபையே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனையோ இன்னல்கள் வந்த பொழுதெல்லாம் அவருடைய கிருபை நம்மளை விட்டு என்ன செய்யல, விலகவே இல்லை. ஹல்லேலூயா. இதுவரைக்கும் நேர்த்தியாய் கிருபையாய் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். அவர் இனியும் நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் நம்மை எந்த தீங்கும் அணுகாதபடி கிருபையாய் நடத்தி வந்த தேவன் இனியையும் நாம் தீங்கை காணாதபடி நம்மை ஜெயமாய் நடத்துவார். நம்புறவங்க மாத்திரம் ஆமேன்னு சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. செப்பனியா மூன்று பதினைந்துல வாசிக்கிறோம். அங்க வேதத்தில் இப்படியாய் வாசிக்கிறோம். செப்பனியா மூன்றாவது அதிகாரத்துல பதினைந்தாவது வசனத்துல, அவர் உன் ஆக்கினைகளை அகற்றினார், உன் சத்துருக்களை விலக்கினார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உன் நடுவில இருக்கிறார், இனி நீ என்ன செய்ய மாட்ட, தீங்கை காணாதிருப்பாய். வேதத்தில் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இன்று கண்ட எகிப்தியனை நீ காண்பது இல்லை. வேதத்துல ஆண்டவர் இன்னொரு இடத்துல சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நீங்க வேதத்துல எடுத்து வாசிப்பீங்கன்னா வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னோடு போராடினவர்களை தேடியும் ஹல்லேலூயா இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். ஏன்னா கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். உன் சத்துருக்களை கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? விலக்கி இருக்கிறார். உன்னோடு போராடினவர்கள் இந்த வருஷம் வரைக்கும், இந்த நாட்கள் வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் யார் யார் உங்களோடு போராடினார்களோ, உங்களை எதிர்த்தார்களோ, உங்களை நிர்மூலமாக்கும்படி உங்களுக்கு விரோதமாய் ஆலோசனை செய்தார்களோ, வேதம் சொல்லுகிறது உன்னோடு போராடினவர்களை இனி நீ தேடினாலும் நீ என்ன செய்ய மாட்ட. என கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட போராட்டத்தில் இருந்தாலும் சரி, இன்றைக்கு கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். ஆமென். இன்னைக்கு அநேக நீங்க ஒரு காரியத்தை எதிர்பார்த்து இருக்கிறாங்க. கர்த்தரிடத்திலிருந்து நன்மை வரும் என்று எதிர்பார்ப்பை விட என் வாழ்க்கையில தீங்கு வந்துருமோ, என் வாழ்க்கையில தீங்கு வந்துருமோ, என் வாழ்க்கையில அவமானங்கள் வந்துருமோ, என் வாழ்க்கையில நிந்தை வந்துருமோ, என் வாழ்க்கையில போராட்டம் வந்துருமோ, என் வாழ்க்கையில சத்துருவினால் என் வாழ்க்கையில நிந்தை வந்துருமோ, என் சத்துருவினால் என் வாழ்க்கையில தீங்கு வந்துருமோ, என் பிள்ளைகளுக்கு தீங்கு வந்துருமோ, என் கணவருக்கு தீங்கு வந்துருமோ, இல்லை என் வாய் வேலைக்கு தீங்கு வந்துருமோ. ஆனால் வேதம் சொல்கிறது, உன்னோடு போராடினவர்களை நீ தேடி இனி நீ தீங்கை காண்பது இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போராடி தீங்கு என்ன செய்ய முடியாது. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க வேதத்துல வாசிப்பீங்கன்னா லோத் என்கிற ஒரு மனுஷனை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். அந்த லோத் என்கிற மனுஷன் தேவனிடத்துல கிருபை பெற்ற மனுஷன் தான், தேவனால் காப்பாற்றப்பட்ட ஒரு மனுஷன் தான். ஆனா அவ்வளவு அற்புதங்களை கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில செய்தும் அவர் ஒரு வார்த்தையை சொல்றதை ஆதியாகமம் பத்தொன்பது பத்தொன்பதுல வாசிப்பீங்கன்னா அங்க வேதத்துல பார்க்கலாம். ஆதியாகமத்துல பத்தொன்பதாவது அதிகாரத்துல பத்தொன்பதாவது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா அங்கே அங்க வேதத்துல சொல்லப்பட்ட லோத்து என்கிற மனுஷனை குறித்து அங்க வேதம் சொல்லுகிறது, உமது கண்களில் உமது அடியேனுக்கு கிருபை கிடைத்தது, என் பிராணனை காக்க தேவரீர் எனக்கு செய்த கிருபையை பெரிதாக விளங்க பண்ணினீர், மலைக்கு ஓடி போக என்னால் முடியாது, தீங்கு என்னை. இன்னைக்கு கர்த்தர் எத்தனையோ அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்திருந்தோம், சத்துருவின் கைக்கு எத்தனையோ தரம் நம்மை விடுதலையாக்கி இருந்தோம். இந்த மனிதரை போல இன்னைக்கு நம்மளும் அநேகர் இன்னைக்கு என்ன சொல்றோம், தீங்கு என் வாழ்க்கையில தொடரும். அங்க சொல்றார் லோத்து, நான் மரித்து போவேன். அங்க சொல்றாரு பாருங்க, தீங்கு என்னை தொடரும், நான் மரித்து போவேன். ஹல்லேலூயா. அப்படி அல்ல, இந்த வருஷத்துல அப்படி அல்ல, கர்த்தர் தீங்கை காணாதிருக்க பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். தீங்கு என்னை தொடருமோ? இல்ல, தீங்கு உங்களை தொடர்வது இல்லை. இன்று கண்ட எகிப்தியனை இனி காண்பது. விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா இந்த வார்த்தையை சொன்ன ஏதோ மனுஷன் அல்ல, இந்த வார்த்தையை சொன்னவர் தேவாதி தேவன். வேதம் சொல்லுகிறது, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் சொன்னதை செய்கிற தேவன். வேதத்தில் ஆண்டவர் யாக்கோபுக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார், உனக்கு சொன்னதை செய்யும் அளவு நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன், கைவிடவே. நீங்க எத்தனை பேர் வாயை திறந்து அறிக்கையிடுறீங்க, இந்த வார்த்தை எனக்கு கர்த்தர் கொடுத்திருப்பது உண்மையானால் அவர் என் வாழ்க்கையில இனி என் வாழ்க்கையில நான் தீங்கை காணவே மாட்டேன். சொல்றவங்க சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன்னா முதலாவது என்ன அர்த்தம் தெரியுமா? அப்படியே ஆகட்டும், தீங்கை நான் காண்பது அப்படியே ஆகட்டும். ஹல்லேலூயா. வேதத்துல நீங்க வாசிப்பீங்கன்னா ஆதியாகமத்துல ஒரு வார்த்தையை நீங்க வாசிக்கலாம். வேதத்துல நீங்க வாசிங்க, வேதத்துல சாரி யாத்ராகமத்துல வாசிங்க, மூன்றாவது அதிகாரத்துல ரெண்டாவது வசனத்துல நீங்க வாசிப்பீங்கன்னா அங்க வேதத்துல இப்படியாய் ஒரு வார்த்தை சொல்லுகிறது. யாத்திராகமம் ரெண்டாவது சாரி மூன்றாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம், அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவில் இருந்து. ஆமென், போதும். அங்க வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது முட்செடியின் நடுவில். முட்செடினா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குமா? முட்செடினா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குமா? யாருக்குமே? நம்ம கவர்மெண்டே சொல்றாங்க, ஒரு முள்ளு செடி கூட நம்முடைய தேசத்துல வேரோட புடிங்க, அதை என்ன செஞ்சிருக்கேன்னு சொல்லி இருக்கிறாங்க, எரிச்சிருங்க. அது தேசத்துல என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட ஒரு முள் செடி தான். ஆனா அன்னைக்கு தேவன் நின்று பேசுவதற்கு தெரிந்து கொண்டது அந்த முள்ளு செடியை தான். ஹல்லேலூயா. முள்செடியின் நடுவில் இருந்து கர்த்தர் பேசும் பொழுது அந்த முள்செடி அக்கினியினால் என்ன செஞ்சுதான், ஜுவாலித்து எரிந்தது. ஆனா ஜுவாலித்து எரிந்தும் அந்த முட்செடி என்ன செய்யலையா, வெந்து போகல. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்க நடுவில் இருப்பாரானால் இந்த வருஷத்துல எந்த தீங்கு உங்களை சேதப்படுத்த முடியாது. அக்கினி போன்ற சோதனை வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பலவீனம் வந்தாலும் சரி, ஹல்லேலூயா, கர்த்தர் உங்கள் நடுவில் இருப்பாரானால் வாயை திறந்து சத்தமாய் சொல்லுங்க, நாங்கள் தீங்கை காணாது இருப்போம். ஆமென். ஹல்லேலூயா. முட்செடி ஜுவாலித்து எரியுது, அக்கினி எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனா முட்செடியின் நடுவில் யார் இருக்கிறார்? கர்த்தர் இருக்கிறார். இந்த வருஷத்துல கர்த்தர் உங்கள் நடுவில் இருப்பார் அண்ணா. இந்த வருஷத்துல கர்த்தர் உங்கள் நடுவில் இருப்பாரானா? உங்க குடும்பத்துல இருப்பாரானா? உங்க பிள்ளைகளோடு கூட இருப்பாரானா? ஹல்லேலூயா. ஒரு சேதமும் ஒரு தீங்கும் உங்க வாழ்க்கையில உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வரவே. ஆமென். ஹல்லேலூயா. அப்போ தீங்கு எதனால வருகிறது? கர்த்தர் நம்ம நடுவில் இல்லாததுனால. அதனால தான் இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த வார்த்தை ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தை நீங்க வேதத்தில் எடுத்து வாசிப்பீங்கன்னா, உபாகமத்தில் முப்பத்தி ஓராவது அதிகாரத்துல பதினேழாவது வசனத்தில் நீங்க வாசிப்பீங்கன்னா அங்க வேதத்தில் இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது, அந்நாளில் நான் அவர்கள் மேல் கோபம் கொண்டு அவர்களை கைவிட்டு என் முகத்தை அவர்களுக்கு மறைப்பேன், அதனால் அவர்கள் பட்சிக்கப்படும்படிக்கு அநேக தீங்குகளும் இக்கட்டுகளும் அவர்களை தொடரும். அந்நாளிலே அவர்கள் எங்கள் தேவன் எங்கள் நடுவில் இராததினாலே அல்லவா இந்த தீங்குகள் எங்களை தொடர்ந்தது. ஹல்லேலூயா. அப்ப தீங்குகள் எதனால வருகிறது? கர்த்தர் நம் நடுவிலே. ஒருவேளை அப்படிப்பட்ட தீங்குகள் கடந்த வருஷத்துல வந்திருக்கலாம். இந்த வருஷத்துல தீங்கு நம்முடைய வாழ்க்கையில வராமல் இருக்க வேண்டுமானால் கர்த்தர் நம் நடுவில் என்ன செய்யணும்? வாசம் பண்ண. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கண்ணுக்கு தெரிஞ்ச சத்துரு இருக்கலாம். ஹல்லேலூயா. கடந்த நாட்கள்ல கண்ணுக்கு தெரியாத அநேக சத்துரு வந்துச்சு. என்ன சத்துருலாம்? கண்ணுக்கு தெரியாத சத்துரு எத்தனை சத்துரு? கொரோனாங்காங்க. ஹல்லேலூயா. பின்னாடி பேசின எத்தனையோ சத்துருக்கள். ஹல்லேலூயா. கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ சத்துருக்கள். அதனாலதான் சங்கீதக்காரன் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். சங்கீதம் தொண்ணூற்றி ஏழாவது சங்கீதத்துல மூன்றாவது வசனத்துல நீங்க வாசிப்பீங்கன்னா அங்க வேதத்துல சங்கீதக்காரன் இப்படியா சொல்லுகிறார், அக்கினி அவருக்கு முன் சென்று சுற்றிலும் இருக்கிற அவருடைய சத்துருக்களை என்ன செய்யுமா? என்ன செய்யுமா? சுட்டரிக்கும். இந்த வருஷத்துல கர்த்தருடைய அக்கினி உங்கள் நடுவில் இருக்குமானால் அந்த அக்கினி உங்களுக்கு முன்பாய் சென்று உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற சத்துருக்களை எல்லாம் அந்த அக்கினி என்ன செய்யுமா? நீங்க என்ன செய்ய மாட்டீங்க? தீங்க பார்க்க மாட்டீங்க. தீங்க காணாம இருக்கணும்னா கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கணும். இந்த வார்த்தைகளை நம்ம தியானிக்கணும்னா தியானிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ரெண்டே ரெண்டு வார்த்தையோடு உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். கர்த்தர் உங்களோட நடுவில் இருக்கணும்னா ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்கிறார். வசனத்தை மாத்திரம் குறிச்சிருங்க. லேவியராகமத்தில் இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல பதினோராவது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா, ஹல்லேலூயா, இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல, உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன், என் ஆத்மா உங்களை அரோசிப்பதில்லை, நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன், நீங்கள் என் ஜனங்களாய் இருப்பீர்கள். ஆண்டவருக்கு ஒரு பெரிய ஆசை. என்ன ஆசை தெரியுமா? நான் உங்கள் நடுவில் இருக்கணும். ஹல்லேலூயா. அப்பாவுக்கு ஒரு பெரிய ஆசை, நான் உங்கள் நடுவில் உலாவி நான் உங்களுக்கு எப்படி இருக்கணும்? தேவனாய் இருக்கணும். ஹல்லேலூயா. இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலே ஹல்லேலூயா கர்த்தர் நம்முடைய இருதயத்திலே வாசம் பண்ண விரும்புகிறார். நான் வாசல் படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு திறந்தால் நான் அவன் நடுவில் என்ன செய்வேன்? வாசம் பண்ணுவேன். அவனோடு நான் போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு கூட என்ன செய்வானா? போஜனம் பண்ண. கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார். இந்த வருஷத்துல நான் என்னத்தை பார்க்க மாட்டோம்? தீங்க பார்க்கவே மாட்டோம். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் நம்முடைய நடுவில் என்ன செய்யணும்? வாசம் பண்ணணும். கர்த்தர் நம்முடைய நடுவில் வாசம் பண்ணணும்னா ஆண்டவர் ஒரு காரியத்தை எதிர்பார்க்க, அதை மாத்திரம் நீங்க வேதத்துல வாசிங்க. யாத்ராகமத்துல இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல எட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா அங்க வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற யாத்ராகமத்துல இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல, அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. ஆமென். மோசேகிட்ட தான் பேசிட்டு இருக்கிறார். மோசேகிட்ட பேசும்போது, மோசே எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை நீ உண்டாக்கு அப்படின்னு சொல்லி ஒருமையில சொல்லல, உண்டாக்குவார்களாக, எல்லாத்தையும் சேர்த்து சொல்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் முழுமையுமாய் சேர்த்து சொல்றாரு. ஆமென். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் நம் நடுவிலே உலாவுவதற்கு நாம மாத்திரமல்ல, நம் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் என்ன செய்யணும்?
எல்லாம் எல்லாம் என்ன செய்யணும்? கர்த்தருக்கு பிரியமா நடக்கணும். வேதத்துல சொல்லப்பட்ட அடுத்த வசனத்துல, நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும் அதை என்ன செய்யணுமா? செய்யணுமா? கர்த்தர் உங்கள் நடுவில் வாசம் பண்ணணும்னா நம்முடைய விருப்பப்படி அல்ல, அவர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதன்படி செஞ்சாதான் அவர் நம்முடைய நடுவில். அதான் சொல்றாரு, நான் மாதிரி காண்பிச்சிருக்கிறேன். அந்த மாதிரி வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்து நமக்கு மாதிரியை வைத்து போனார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அவர் நம்ம நடுவில் வாசம் பண்ணணும்னா அந்த மாதிரி. ஹல்லேலூயா. அதனால தான் வேதத்துல வாசிக்கிறோம், யாத்ராகமத்துல இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல நாற்பதாவது வசனத்துல நீங்க வாசிப்பீங்கன்னா அங்கே ஆண்டவர் ஒரு வார்த்தையை மோசேக்கு ஆணித்தரமாய் சொல்கிறார், மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படி அவைகளை செய்ய நீ எப்படி இருக்கணுமா? எச்சரிக்கையா இருக்கணும். ஹல்லேலூயா. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், உங்கள் நடுவில் நான் உலாவும் பொழுது உங்க பாளையத்திற்குள்ள என்ன இருக்கக்கூடாது? அசுசி இருக்கக்கூடாது. அசுசி இருந்தா அங்க நடுவில் கர்த்தர் என்ன செய்ய மாட்டாரா? ஆண்டவர் ஆணித்தரமா சொல்ல, நான் உனக்கு மாதிரியை வைத்து போயிருக்கிறேன். அந்த மாதிரி தான் வேதம். இந்த வேதத்தில் உள்ள அனைத்து காரியங்களையும் கர்த்தர் கொடுத்திருக்கிற அனைத்து வார்த்தைகளையும் நான் கீழ்ப்படிவோமானால் இந்த வருஷத்துல கர்த்தர் உங்கள் நடுவில் வாசம் பண்ணுவார். நீங்க என்னத்தை பார்க்க மாட்டீங்க? தீங்கை. சத்தமா வாயை திறந்து கரம் உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். நான் தீங்கை காண மாட்டேன். வாயை திறந்து சத்தமாய் சத்தமாய் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் நடுவிலே இருப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் நடுவிலே இருப்பார். வாயை திறந்து சத்தமாய் சொல்லுங்க. வாயை திறந்து சத்தத்தை உயர்த்தி கர்த்தர் நடுவிலே இருப்பார். இனி நீ நான் தீங்கை காணாத கர்த்தர் நமக்கு காண்பித்த மாதிரியின்படி கரம் உயர்த்தி சத்தமாய் சொல்லுங்க. கரம் உயர்த்தி ஹல்லேலூயா. இயேசுவே என் கூடவே இரும். ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. சத்தத்தை உயர்த்தி என் கூடவே இரும். ஓ அப்பா, நீர் என் நடுவில் இருப்பதற்கு நீர் காண்பித்த மாதிரி வாயை திறந்து சொல்லுங்க. இனி என் விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பப்படி தான் நான் பார்ப்பேன், உம்முடைய விருப்பப்படி தான் நான் பேசுவேன், உம்முடைய விருப்பப்படி தான் நான் நடப்பேன் ஐயா. நீர் விரும்புகிற இடத்திற்கு தான் நான் போவேன், நீ விரும்பாத இடத்திற்கு நான் போக மாட்டேன். நீர் காண்பித்த மாதிரியின்படி நான் செய்வதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன். சத்தமாய் சொல்லலாமா? என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான். கரம் உயர்த்தி சொல்லலாமா? ஆமென். கூடவே இரும்.
சத்தமாய் மீண்டும் ஒருமுறை, என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. அப்போ கர்த்தர் நம் நடுவில் உலாவணும்னா கர்த்தர் நம்ம கூட இருக்கணும். அவருடைய மாதிரியின்படி செய்யணும். அவர் நமக்கு ஒரு மாதிரியை வச்சிருக்கிறார். ஏன் மாதிரியின்படி நான் எப்படி வேணாலும் இருப்பேன், ஏன் மாதிரியின்படி நான் பார்ப்பேன், ஏன் மாதிரியின்படி நான் கேட்பேன், ஏன் மாதிரியின்படி நான் பேசுவேன், ஏன் மாதிரியின்படி நான் என்ன வேணாலும் செய்வேன், கர்த்தர் ஏன் கூட இருக்கணும். இல்ல, ஆண்டவர் எச்சரிக்கையாய் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், நான் உனக்கு காண்பித்த மாதிரி, அந்த மாதிரியின்படி நம்ம செய்வோம்னா கர்த்தர் நம் நடுவில் என்ன செய்வாரா? வாசம் பண்ணுவார். நம்ம என்ன செய்ய மாட்டோம்? தீங்கை காண மாட்டோம். அப்ப கர்த்தர் கொடுத்த மாதிரியின்படி நம்ம செய்யல அப்படின்னா வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க வேதத்துல அந்த வார்த்தையை மாத்திரம் நீங்க வாசிப்பீங்கன்னா அங்க வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற யாத்ராகமத்துல முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்துல ஏழாவது வசனம், கர்த்தர் காண்பித்த மாதிரியை மறந்து ஆரோன் மூலமாய் தங்களுக்காக ஒரு விக்கிரகத்தை உண்டு பண்ணினபடினால் வேதத்தில் ஆண்டவருடைய கோபம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நேராய் வந்த பொழுது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற யாத்திராகமம் முப்பத்தி மூன்று ஏழாவது வசனம், மோசே கூடாரத்தை பெயர்த்து அதை பாளையத்திற்கு புறம்பே தூரத்திலே போட்டு அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயரிட்டான். கர்த்தரை தேடும் யாவரும் பாளையத்திற்கு புறம்பான. இதுவரைக்கும் கர்த்தர் அவர்களோடு கூடவே இருந்தார். இதுவரைக்கும் கர்த்தர் அவர்கள் நடுவில் இருந்தார். ஆனா என்றைக்கு கர்த்தர் காண்பித்த மாதிரிக்கு விரோதமாய் ஒரு காரியத்தை செய்தார்களோ, இப்ப கர்த்தருடைய அந்த ஆசரிப்பு கூடாரம் கர்த்தருடைய அந்த பாளையத்திற்கு நடுவில் இல்ல. இப்ப கர்த்தர் அந்த பாளையம் எங்க போய், அந்த கூடாரம் எங்க போயிட்டு? பாளையத்திற்கு புறம்பே போயிட்டு. ஹல்லேலூயா. இந்த வருஷத்துல கர்த்தருடைய ஆசரிப்பு கூடாரம் என் குடும்பத்திற்கு புறம்பா இருக்க கூடாது ஐயா. ஹல்லேலூயா. இந்த வருஷத்துல உம்முடைய கூடாரம் என் குடும்பத்தின் நடுவில் இருக்கணும், என் பிள்ளைகள் நடுவில் இருக்கணும். அதற்கு உம்முடைய நீர் காண்பித்த மாதிரியும் படி செய்யணும். வாயை திறந்து சத்தமா கரம் உயர்த்தி ஆமென். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் ஆமென். நீர் காண்பித்த மாதிரி ஓ இயேசுவே, நீர் இல்லாமல். ரெண்டு கரம் உயர்த்தி சத்தமாய் சொல்லலாமா? ஆமென். கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே. என் பாளையத்திற்கு புறம்பே இல்லப்பா, என் கூடவே இருக்கணும்.